அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு puththagan ஷோவில் நம்ம பார்க்க போகிற புத்தகம் ஜூன் இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியான வானதி பதிப்பகத்தோட Nellai.Su.Muthu எழுத்தில் வெளிவந்த Vedha Vimaanam. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ரைட் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஆர்வில் ரைட், வில்பர் ரைட் அப்படின்ற ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளைட்டில் இன்ஜின் வச்சு ஓட்டணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாவை கொண்டு வந்து அதை வச்சு பறக்க ஆரம்பித்தாங்க. மணிக்கு முப்பது மைல் வேகத்தில் நூற்றி இருபது அடி வரைக்கும் அது பறந்துச்சு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அந்த அளவுக்கு யோசிக்கலையா அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஜின் வச்சு ஓட்டணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து அதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பட்டத்தை எப்படி விடுறோமோ அந்த மாதிரி உடம்புல ரெக்கையை கட்டிக்கிட்டு இல்லாட்டி டீ ஷேப்பில் ஒரு செட்டப் வச்சுக்கிட்டு ஓடி வந்து பறக்க முடியுமான்னு பார்க்கறது, மலையிலேருந்து குதிக்கிறது, பலூனை கட்டிக்கிட்டு பறக்க ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு வழிகளெல்லாம் ட்ரை பண்ணாங்க. ஆனால் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ரைட் சகோதரர்களோட ஃப்ளைட்டு தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு பேர் பெரிய இடம் பிடிச்சாங்க. அவங்களோட பேரும் இப்போ வரைக்கும் நம்மளோட பாடப்புத்தகங்களில் வர அளவுக்கு வந்து பதிஞ்சிருச்சு. ஸோ ஹிஸ்ட்ரியிலே இடம் பிடிச்சிட்டாங்க. அப் அதுதான் history அப்படின்னு நம்ம பாடத்திட்டத்தில் நம்ம படித்து மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு அவங்களோட புகழ்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பறக்கணும் அப்படின்னு இருந்த மனுஷனோட ஆசை வந்து ஆரம்பத்தில் இருந்தது தான். நான் சொன்ன மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோடில் பார்த்த டாவின்சியுமே மனுஷனால் பறக்க முடியும் அப்படின்னு ஆணித்தரமாக நம்பி அது ரிலேட்டடான டிசைன்லாம் போட்டு வச்சா இருந்தார் அப்படின்னு கூட நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு எக்யூப்மெண்ட்டாக உருவாக்கி காட்டினது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோன்னா ரைட் சகோதரர்கள் மட்டும்தான் அப்படின்னு நம்மளுக்கு history சொல்லி கொடுத்துருக்கு. பட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரைட் சகோதரர்கள் அவங்க விமானத்தை கண்டுபிடிச்சி ஓட்டுனது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக டிசைன் பண்ணி ஓரளவுக்கு இது ஃப்ளைட் தான் அப்படின்னு அவங்க பேர் எடுத்ததுன்னு பார்த்ததுக்கே ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலேயே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே அதிலிருந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவை சேர்ந்த ஷிவ்கர் பாபுஜி தல்படே இல்லாட்டி தல்பட் அப்படின்ற ஒருத்தர் வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்டியும் காமிச்சிருந்திருக்காரு. சக்ஸஸ்ஃபுல்லாக பறந்தார். நம்ம ரைட் சகோதரர்கள் பறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி. ஆனால் அவர் பறந்தது ஆயிரத்தி ஐநூறு அடி. ஆனால் அவர் பறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பிரிட்டிஷர்ஸ் பீரியடில் நம்ம இருந்தப்போ. ஸோ பரோடா மாகாணத்து மன்னர்கிட்ட சொல்லி ஒரு இந்தியனோட கண்டுபிடிப்பு வந்து முதல்ல வெளியில் போச்சு அப்படின்னா ஆட்சி பண்ணுற அவங்களுக்கு அவமானம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அந்த கண்டுபிடிப்பை அப்படியே அமைக்கிட்டாங்க. அதனால் நம்மளோட கண்டுபிடிப்பு வந்து வெளியில் வராமலே போயிருச்சு. ரைட் சகோதரர்களோட கண்டுபிடிப்பு வந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற மாதிரி பேர் ஆயிடுச்சு. நம்மளோட முந்தைய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம ஆயிரம் விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சிருப்போம். ஆனால் அதெல்லாம் பெருசாக வெளியில் தெரிஞ்சிருக்காது. வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சது மட்டுமே பெருசாக பேசுவோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சின்ன பாயிண்ட் இருந்திருக்கும்.
கருவில் வளர்ந்த குழந்தைக்கு நான் சொன்ன உதாரணமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து முன்னோடியாக இருந்தோம் அப்படின்னு. நம்ம விமானத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம முன்னோடியாக இருந்திருக்கோம் அப்படின்றதுக்கு வந்து சிவகர் பாபுஜி தல்படை வந்து ஒரு ரொம்ப பெரிய உதாரணம். அது எப்படி ஒரு ஃபாரினர் செஞ்ச ஒரு விஷயத்தை அதுக்கு முன்னாடி ஒரு இந்தியர் செஞ்சிருப்பார் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, மற்ற நாடுகளோட நாகரிகங்களோட வரலாற்றை எடுத்து பார்த்தாலும் சரி, நம்ம நாட்டு நாகரிகங்களோட வளர்ச்சியை எடுத்து பார்த்தாலும் சரி, ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டுக்கும் ரொம்ப மலைக்கும் மடுக்குமான வித்தியாசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து வித்தியாசம் இருந்துச்சு. நம்ம அப்போவே பீக்கில் இருந்தோம் அப்படின்றத நம்ம இதோட பல தடவை பார்த்துட்டோம். அதுக்கு ஒரு உதாரணம் தான் சிவகர் பாபுஜி கண்டுபிடிச்ச விமானத்தோட ஒரு சாம்பிள். அதை பிரிட்டிஷர் காலத்தில் அப்படியே தடை பண்ணிட்டாங்க. அப்படி ஒருத்தர் பறந்தாரு அப்படின்ற விஷயத்தையுமே கூட மறைச்சிட்டாங்க அப்படின்னாலுமே ரைட் சகோதரர்கள் எப்படி எப்படியோ கொண்டு வந்துட்டாங்க. நம்மளோட ஃப்ளைட் பறக்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஸ்ட்ரைட்டாக பறக்கும், அதோட லேண்டில் கொஞ்சம் தூரத்தில் ஓடிட்டு அதுக்கப்புறம் வந்து டேக் ஆஃப் ஆகும், அடுத்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கும். போக வேண்டிய டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கவோ அதோட வால் பகுதியவோ இல்லாட்டி அதோட ரெக்க பகுதியவோ திருப்பும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட டைரக்ஷன் போயிடும். பாரத்வாஜ முனிவர் அப்படின்ற ஒருத்தர் வந்து விமானிகா சாஸ்திரா அப்படின்ற தன்னோட புத்தகத்தில், அதாவது அப்போ எழுதின குறிப்பேடுகள் ஓலைச்சுவடிகள்னு வச்சுக்கலாம், அதை நம்ம இப்போ புத்தகம்னே சொல்லலாம். அந்த புத்தகத்தில் வந்து நாலு வகையான விமானங்களை பற்றி பெருசாக பேசுகிறாரு. அதில் ஒன்று ருக்ம விமானம், சகுன விமானம் ரெண்டாவது, மூணாவது வந்து திரிபுர விமானம், நாலாவது சுந்தர விமானம். இந்த நாலு விமானத்தை பற்றியுமே அவர் வந்து தன்னோட குறிப்புகளில் எழுதி வச்சிருக்கிறாரு. ஆனால் எல்லாமே சமஸ்கிருதத்தில் இருக்குது. அதை சமஸ்கிருதத்திலிருந்து ஆங்கிலத்துக்கு வந்து ஜிஆர் ஜோசியர் அப்படின்றவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணார். அவர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு விஷயங்கள்லாம் நம்ம இதில் இருக்குது அப்படின்னு நம்ம இந்தியர்களுக்கே தெரிய வந்தது. இப்போ இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோன்னா அந்த விமானங்கள்லாம் இந்தந்த மாதிரி பறக்கும், இந்தந்த உபகரணங்கள் தேவை, இத்தனை கிலோ வெயிட் இருக்கும், இவ்வளோ பொருள் போடணும், இந்த அளவுக்கு எரிபொருள் பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற ராக்கெட் வந்து லிக்விட் நைட்ரஜனை வந்து எரிபொருளாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அப்போ வந்து நம்ம பாதரசத்தை பயன்படுத்தணும். அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நாசா மெர்க்குரி வெர்டெக்ஸ் என்ஜின் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மெர்க்குரியை பயன்படுத்தி, அதாவது பாதரசத்தை பயன்படுத்தி எப்படி எரிபொருளாக நம்ம அந்த ராக்கெட்டுகளுக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றது தான் இப்போ அவங்களோட ரிசர்ச் போயிட்டு இருக்குது. சரி, பரத்வாஜர் எழுதிட்டாரு, அதுபடி உண்மையிலே அந்த விமானங்கள்லாம் ஒர்க் ஆகுமா? அப்படி ஒர்க் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த காலத்திலே அதுக்கான எவிடன்ஸ்லாம் இருந்திருக்கும்ல, அந்த மாதிரி எதுவும் இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலத்தில் இத்தனை ஆயிரம் வருஷம் பழமையான விமானம் அப்படின்னு சொல்லிட்டு சாலிடாக நம்ம கண்ணு முன்னாடி காட்டுற அளவுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லைனாலும் சங்க இலக்கியங்கள் புராணங்கள்ல இதுக்கான தடங்கள்லாம் தெரியுது. உதாரணத்துக்கு வலவனேவா வானூர்தி அப்படின்ற வாசகங்கள் வந்து சங்க இலக்கிய பாடல்களில் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி Ramayanam த்தில் சீதையை ராவணன் தூக்கிட்டு போனது வந்து ஒரு புஷ்ப விமானம் புஷ்பக விமானம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சீதையை காணும்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது ஆஞ்சநேயர் வந்து ஒரு இடத்துல போய் பார்ப்பாரு. பார்த்தா ஒரு ரெண்டு கோடுகள் மட்டும் கொஞ்சம் தூரம் போயிட்டு திடீர்னு காணாமல் போயிருக்கும். ஸோ ஃப்ளைட்டு போனதுக்கான அந்த டயர் மார்க்காக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கூட அதை நம்புறவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் பரத்வாஜர் எழுதுனதுக்கான ப்ரூஃப்ஸ் வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்லேட் பண்ணதை வச்சு காவ்யா வட்டாடி அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து அதோட ரெப்ளிகாவை கிரியேட் பண்ணி அது ஒர்க் ஆகுது அப்படின்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அவங்கள நிறைய ஏன்ஷியன்ட் ஏலியன்ஸ் ப்ரோக்ராமில் கூட பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பொண்ணும் இந்தியன் தான். ஸோ இந்த மாதிரி அவர் எழுதுனதுக்கான ப்ரூஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இத்தனை விஷயங்கள் இருக்குது. சரி, அதில் அவர் என்னென்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னா, ஆங்கிலமும் தெரியாத சமஸ்கிருதமும் தெரியாத நம்மள மாதிரியான ஒரு சாமானிய தமிழர்களுக்காக Nellai.Su.Muthu தன்னோட புத்தகத்தில், அதாவது இந்த வேத விமானத்தில் வந்து அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம ஆஸ்ட்ரோனட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா அவங்க எந்த மாதிரியான சூட்லாம் போட்டிருப்பாங்க, என்ன மாதிரியான டயட் எடுத்துப்பாங்க, என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸு, ராக்கெட்ஸ்லாம் எந்த மாதிரி மேட் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்கும். பட் அந்த பரத்வாஜர் எழுதின விமானிகா சாஸ்திரா புத்தகத்தில் எந்தெந்த மாதிரியான சொல்லியிருக்காங்க, எந்தெந்த மாதிரியான மெட்டல்ஸ்லாம் யூஸ் பண்ணி அந்த ஃப்ளைட்டை பில்ட் பண்ணாங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து இந்த புத்தகத்தில் வந்து தமிழில் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. தமிழில் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கும்போதே நீங்கள் ஒரு விஷயம் உள்ளே இருக்குது, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சாமானிய தமிழில் அவர் எழுதலை, ரொம்ப தூய தமிழ் பயன்படுத்தியிருப்பார். அது ஒன்று தான் இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஒரு மேகசின் அப்படின்றது வந்து தமிழில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பத்திரிகை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இவர் வந்து சஞ்சிகை அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை விட ரொம்ப பழைய தமிழ். ஸோ ஒரு தமிழ் டிக்ஷனரி இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் வச்சு படித்தா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். வேறு ஒன்றும் இல்லை, மற்றபடி எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். முக்கியமாக இந்த ஃப்ளைட்டு, ufo இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப பெரிய கிஃப்ட்டு, ரொம்ப ரேரு. அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற டூல் பேர் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். சக்தி ஆகர்ஷண, விஸ்வகிரியா தர்ஷ அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லு சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்கும். அதை தமிழ்லையும் தூய தமிழில் மொழிபெயர்த்தும் சொல்லியிருக்கிறாரு. அது என்ன மாதிரியான விஷயங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி. ஸோ ஸ்டெல்த் மோட் அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் மறையிற இப்போ இருக்கிற அந்த ஜெட்ஸு, ஃபைட்டர் ஜெட்ஸு, planes இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம avengers இல் கூட பார்த்துருப்போம். மேலே பறந்துக்கிட்டு இருக்கும்போது மேகம் இருக்கிற மாதிரி மொத்தமாக தன்னை மாற்றிக்கும். அந்த மாதிரிலாம் கூட அந்த காலத்தில் வந்து விமானங்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரி stealth mode, Mercury vortex engine அந்த காலத்திலே உருவாக்கின விமானத்தோட வடிவம் எந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கோயிலுக்கு போங்க. கோயில் இதோட படங்கள்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கோவிலோட வடிவத்தை நீங்கள் உங்கள் மனக்கண்ணில் கொண்டு வந்துக்கோங்க. மெயினாக இருக்கிற கோபுர கோபுரத்தை வந்து ராஜகோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே போனோம் அப்படின்னோன்னா அந்த கருவறை இருக்கும். கருவறைக்கு மேலே இருக்கிற கோபுரத்தோட பேர் என்ன அப்படின்னு யாரையா கேட்டு பாருங்க, விமானம்னு சொல்லுவாங்க. ஏன் அதுக்கு அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, உண்மையிலேயே அந்த காலத்தில் அட்வான்ஸ்டாக இருந்த மனுஷங்க வானத்திலிருந்து வந்து பயன்படுத்த வந்துட்டு போக பயன்படுத்தின ஒரு உபகரணம் தான் நம்ம சொல்கிற அந்த விமானம். ஸோ அதே ஷேப்பில் ரெப்ளிகா மாதிரி ஒன்று உருவாக்கி தான் அந்த கோவில்களில் வந்து கட்டி வச்சாங்க. அதோட மேற்புறம் எந்த மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி தான் விமானங்களோட வடிவங்களும் ஏறத்தாழ இருந்துச்சு. ஸோ அப்படி இருந்த விமானத்தோட உண்மையான வடிவம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம கோயிலுக்கு போன மாதிரி தோராயமாக அவங்க வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த அலங்காரம்லாம் இல்லாமல் உண்மையிலே எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா பரத்வாஜர் எழுதின அந்த விமானிகா சாஸ்திரம் புத்தகத்தில் தான் ஓரளவுக்கு வரைஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ காவ்யா வட்டாடி அப்படின்றவங்க கூட அதோட மாடலை வந்து உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து கூகுளில் தேடி பாருங்கள். அந்த புத்தகம் இங்கிலீஷில் வேணும் அப்படின்னா கீழே நாங்கள் லிங்க்கில் கொடுத்துருக்குறோம், நீங்கள் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த Vedha Vimaanam வேணும் அப்படின்னா நீங்கள் தேடி பாருங்கள், கிடைக்குமா அப்படின்ற சந்தேகம் தான். அது ஒரு வருத்தமான விஷயம். எப்படி லியோனார்டோ டாவின்சி வந்து இப்போ பப்ளிகேஷன்ஸில் வந்து அவைலபிளாக இல்லையோ அதே மாதிரி இதுவும் இப்போ இல்லை. இதோட கவர் பேஜை நம்ம கூகுளில் தேடினா கூட கிடைக்க முடியாத அளவுக்கு இது ரொம்ப ரேரான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. பட் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நானும் தேடி பார்க்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். இன்கேஸ் எனக்கு கிடைச்சிது அப்படின்னா நான் உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். உங்களோட நிகழ்ச்சிகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பேப்பர் கேமராவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களோட ஷோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.